வணக்கம், welcome to Varnika news channel. Suriya நடித்த கங்குவா படத்தின் நெகட்டிவ் விமர்சனம் தொடர்பாக யூடியூப் சேனல்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என தயாரிப்பாளர் சங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. வாங்க, இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். முக்கியமாக வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமீபத்தில் வெளிவந்த சூர்யா நடித்த கங்குவா படத்திற்கு மிகவும் கடுமையான விமர்சனங்களை சமூக வலைதளங்களில் பார்க்க முடிந்தது. கங்குவா படத்திற்கு மட்டுமின்றி இதற்கு முன் சில திரைப்படங்களுக்கு மக்களிடையே கடுமையான விமர்சனம் எழுந்தது. முதல் காட்சி முடிந்த பின் இந்த விமர்சனங்கள் உடனடியாக யூடியூப் சேனல் மற்றும் சமூக வலைதளங்களில் வெளியேறுவதால் படங்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. இந்த விஷயம் குறித்து நடப்பு தயாரிப்பாளர்கள் சங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. இந்த 2024ஆம் வருடத்தில் இந்தியன் 2, வேட்டையன் மற்றும் கங்குவா திரைப்படங்களுக்கு பப்ளிக் ரிவ்யூ மற்றும் டாக் மூலம் பெருமளவில் பாதிப்பை யூடியூப் சேனல்கள் ஏற்படுத்தியுள்ளன. அவைகளை இனிமேல் ஊக்குவிக்காமல் திரைத்துறை சார்ந்த அனைத்து சங்கங்களும் ஒருங்கிணைந்து இந்த முறையை தடுக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. அதன் முதல் முயற்சியாக அனைத்து திரையரங்கு உரிமையாளர்களும் ரசிகர்களின் பேட்டியை தங்கள் வளாகங்கள் மற்றும் வளாகத்தின் அருகில் எந்த யூடியூப் சேனல்களும் எடுக்க தடை விதித்து இந்த FTFS public review மற்றும் டாக் நடைமுறையை ஒட்டுமொத்தமாக வெளியேற்ற ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று அந்த அறிக்கையில் கூறியுள்ளனர். மேலும் பல்வேறு தகவல்கள் மற்றும் செய்திகளுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.